சில்ட்ரன், வணக்கம். நான் அன்புடன் lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, இன்னைக்கு Learn Hindi பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய இந்த சேனலில் நான் வீடியோ போடுறேன். Tamil, English எல்லாத்தையும் மீனிங்கோட எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுங்கிறத சேர்த்து போடுறேன். நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பேசுறதுக்கு, படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு எல்லாமே மூணு லாங்குவேஜும் தெரியும். அதுதான் இந்த லெஸ் சேனல் வீடியோவுடைய ஸ்பெஷாலிட்டி. இப்போ நம்ம பார்க்க போகிறது கா கே கி உடைய அப்படிங்கிற Meaning. கா கே கிங்கிறது என்ன அப்படின்னா, தமிழில் படிச்சிருப்பீங்க வேற்றுமை உருபுகள் அப்படின்னு. ஓகேவா? வேற்றுமை உருபுகள் இருந்தால் தான் ஒரு சென்டென்ஸ் நம்ம சொன்னோம்னா அதுக்கு ஒரு Meaning வரும். காக்கேக்கியின் பயன்பாடு, யூஸ் ஆஃப் காக்கேக்கி என்னன்னு பார்க்கலாம். கா, கே, கி எல்லாமே உடைய அப்படிங்கிற மீனிங்கில் தான் வருது. ஆனால் ஒரு சொல்லை அடுத்து வரும் பெயர் சொல் ஆண் பால் ஒருமையாக இருந்தால் கா வரும். அதே ஆண் பால் பன்மையாக இருந்தால் கே வரும். ராம் கா லடுக்கா என்னது லவ், லவன் குஷன், அது மாதிரி இல்லையா? அதுதான் லவ் ஹை. ராமனுடைய மகன் லவன். ஓகேவா? ராம் கா லடுக்கா லவ் ஹை, ராமனுடைய மகன் Lavan. Lav is the son of Rama. அடுத்தது ஷியாமளா கா பாயி சுபாஷ் ஹை. ஷியாமளாவினுடைய சகோதரன் சுபாஷ். இதை வந்து ஷியாமளா வந்து பெண் பால் தான். ஆனால் அடுத்து வருகின்ற பெயர்ச்சொல் என்ன பால் என்ன எண் அது தகுந்து தான் இந்த காக்கேக்கு மாறும். ஷியாமளா கா பாயி சுபாஷை, ஷியாமளாவினுடைய சகோதரன் சுபாஷ். ஷியாமளா கா பாயி சுபாஷை, ஷியாமளாவின் சகோதரன் சுபாஷ். மைம் ரமணன் கா பேட்டா ஹூம். மைம் ரமணன் கா பேட்டா ஹூம். நான் ரமணனுடைய மகன். ஐ ஆம் சன் ஆஃப் இல்லை ரமணன் சன். இந்த மாதிரி காக்கேக்கு வரும். ய மோகன்ராஜ் கா குத்தாகை. ய மோகன்ராஜ் கா குத்தாகை. இது மோகன்ராஜனுடைய நாய். It is Mohanraj dog. அஃறிணை உயர்திணை எல்லாத்துக்கும் அதே தான்.
நீங்கள் Tamil படிச்சிருந்தீங்களா அதில் அஃறிணை என்ன உயர்திணை என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி கவலை இல்லை. வ விமலா கா கர் ஹை. வ விமலா கா கர் ஹை, அது விமலாவினுடைய வீடு. That is Vimala's house. அது விமலாவினுடைய வீடு. கோதான் பிரேம்சந்த் கா உபன்யாஸ் ஹை. கோதான் அப்படிங்கிறது பிரேம்சந்த் எழுதின உபன்யாசம்னா நாவல். கோதான் பிரேம்சந்தனுடைய, நான் பிரேம்சந்தர் வந்து Hindi சாகித்யத்தில் ஒரு கிரேட் லேக்கக், ஒரு பெரிய எழுத்தாளர். கோதான் is Premchand's நாவல். நாவல் என்ன தெரியுங்களா உங்களுக்கு? பெரிய கதை, சிறுகதையிலிருந்து பெரிய கதையாக வர்றது தான் நாவல். ரொம்ப நாவல்ஸ் எல்லாம் வந்துருச்சு, வந்திருக்கு, நீங்களும் படிச்சிருப்பீங்க. ஃபூலோங்கா குச்சா, குச்சானா கொத்து. ஃபூலோங்கா குச்சா, ஃபூலோங்கா குச்சா பூங்கொத்து, பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ். இதை கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ், ஃப்ளவர்ஸ் ஃபூலோங்கா குச்சா. ஓகேவா? பத்தர்கா மக்கான், பத்தர்கா மக்கான், மக்கான்னா வீடு இல்லை கட்டடம் எப்படி வேணும் வச்சுக்கலாம். பத்தர்னா கல், கல்லினால் ஆன வீடு, ஹவுஸ் மேட் ஆஃப் ஸ்டோன்ஸ். ஓகேவா? ஷேகர் கா கர் சேலம் மே ஹை. ஷேகர் கா கர் சேலம் மே ஹை. ஷேகருடைய வீடு சேலத்தில் இருக்கிறது. Shekhar's house is in Salem. ஷேகருடைய வீடு சேலத்தில் இருக்கிறது. ஓகேவா? புரியுறதா உங்களுக்கு? புரிஞ்சிருக்கும். படிக்கிறவங்களுக்கு ஸ்போக்கன் எழுதி எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. படித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஓகே. यह शिवानी का ஸ்கூல் ஹை. ய சிவானி, சிவானிங்கிறது பெண்பால், அவளுடைய பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம்ங்கிறது ஆண்பால். இது சிவானியுடைய பள்ளி. This is Shivani's house, school. School கா பாக் படா ஹை. ஸ்கூல் கா பாக், பாக்னா தோட்டம். ஸ்கூல் கா பாக் படா ஹை, பள்ளியினுடைய தோட்டம் பெரியது, பெரிய தோட்டம். School school's garden is big. दूध का बर्तन लावो. दूध का बर्तन लावो, அதாவது பால் பாத்திரத்தை கொண்டு வா. Bring the milk vessel. பர்த்தன்னா வெசல். ஓகேவா? புரியுறதா உங்களுக்கு? ஓகே.
यह हजार वर्ष का इतिहास है. यह हजार வருஷ ஆயிரம் வருஷ கா இத்திஹாஸ் வரலாறு. இது ஆயிரம் ஆண்டு கால வரலாறு ஆகும். It is the history of thousand years. Okay. Kamala கா பேட்டா விமல் ஹை. கமலா கா பேட்டா விமல் ஹை. கமலாவினுடைய மகன் Vimal. Okay, Vimal is Kamala son. Okay, புரியுறதா? यह घोड़ों का मालिक कौन है? இன் கோடோं, கோடான குதிரைகள், கா மாலிக் எஜமானன் முதலாளி, கौन है? Why ஹைம் here? கோடோं plural, அதனால் மாலிக் ஹைம். இன் கோடோं கா மாலிக் கौन है? இந்த குதிரைகளின் முதலாளி யார்? Who is the owner of this horses? இந்த ஹூ முதலாளி சிங்குலர் தான், ஆனால் நிறைய குதிரைகள் வர்றதுனால இந்த ஹைம் ப்ளூரல் வந்துருச்சு. जंगली जानवरों का राजा सिंह है. जंगली जानवरों का ராஜா சிம்ஹ ஹை, அதாவது காட்டு விலங்குகளின் அரசன் சிங்கம் ஆகும். Lion is the king of wild animals. ஓகேவா? ஒரு சொல்லை அடுத்து வரும் பெயர்ச்சொல் ஆண் பால் பன்மையாக இருந்தால் கே பயன்படுத்த வேண்டும். இதுவரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கா ஒருமைக்கான சொற்கள். அடுத்து வருவது பன்மை. இப்போ ஒரு பெயர்ச்சொல்லுக்கு அடுத்து வரும் பெயர்ச்சொல் வந்து ப்ளூரலாக இருந்தால் எப்படி வரும்? ஸ்கூல் கே லடுக்கே கேல்தே ஹைம். ஸ்கூல் கே லடுக்கே, லடுக்கே ப்ளூரல், அதனால் ஸ்கூல் கே லடுக்கே கேல்தே ஹைம் விளையாடுகிறார்கள். பள்ளி சிறுவர்கள் விளையாடுகிறார்கள். School children are playing. Okay, புரியுறதா உங்களுக்கு? दशरथ के बेटे राम और लक्ष्मण हैं. தஷ்ரத் கே பேட்டே தசரதனுடைய மகன்கள், கே பேட்டே, பேட்டே ப்ளூரல், அதனால் கே. ராம் ஆர் லக்ஷ்மண். நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எல்லாம் எழுதி பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேவா? தசரதனுடைய மகன்கள் ராம் அண்ட் லக்ஷ்மண். ராமனும் லக்குமணனும் தசரதனுடைய பிள்ளைகள். Ram and Lakshman are Dasharath sons. Sharada K பதி விஸ்வநாத் ஹைம். क्यों ஹைம் கிதர் ரெஸ்பெக்ட். ஓகேவா? சாரதா கே பதி, சாரதாவினுடைய கணவர் விஸ்வநாத்.
சாரதாவினுடைய கணவர் விஸ்வநாதன். விஸ்வநாதனுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது தான் இங்கே இந்த ஹைம். Sharada's husband is Viswanath. இப்போ புரியுறதா உங்களுக்கு? ஓகே, நல்லா படிங்க, எழுதி பாருங்கள். எழுதி ஒரு நோட்டில் வச்சுக்கிட்டு நல்லா படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா எழுத, படிக்க, பேச எல்லாமே வரும், ஈஸியாக வரும். ஏன்னா தமிழ்லையும் கொடுத்துருக்கு, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கு, மீனிங்கும் தெரியும். அதனால் விடாமல் நல்லா படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேவா? ஓகே. இங்கே சரளா கே பிதாஜி அத்தியாபக் ஹைன். சரளா பெண்பால் தான், பிதாஜி ஆண்பால். Why there is K? K is for respect. Sarala K பிதாஜி அத்தியாபக் ஹைன். சரளாவினுடைய தந்தை ஆசிரியர். தந்தைக்கு ஒரு ரெஸ்பெக்ட், ஆசிரியருக்கு ஒரு ரெஸ்பெக்ட். ஸோ ஹைம் வந்துருச்சு, இங்கே கே வந்துருச்சு. Sarala's father is a teacher. சரளாவினுடைய தந்தை டீச்சர். ये जंगल के जानवर हैं. ये யஹ்னுடைய ப்ளூரல் ஏ. ये जंगल के जानवर हैं. இவைகள் காட்டு விலங்குகள். These are wild animals. ஏன்னா தீஸ் இவைகள். ஓகேவா? ஹம் பாரத் கே நிவாசி ஹைம். ஹம் பாரத் கே நிவாசி ஹைம். நாங்கள் இந்தியாவில் வசிக்கிறோம். ஹம் பாரத் கே நிவாசி, நிவாசினா வசிப்பவர்கள். நாம் பாரத்தில் வசிப்பவர்கள். We live in India. Okay, புரியுதா? சிவா கே லடுக்கே கஹா ஹை. சிவா கே லடுக்கே கஹா ஹை. சிவா ஒருமை தான், லடுக்கே பன்மை ப்ளூரல். அதனால் சிவாவினுடைய பையன்கள் எங்கே இருக்கிறாங்க? சிவாவினுடைய மகன்கள் எங்கே இருக்கிறாங்க? யஹா ஹை. ஓ, இங்கே இந்த விதி என்னன்னு பார்ப்போம். கா அடுத்து வரும் பெயர்ச்சொல் ஏதாவது ஒரு வேற்றுமை உருபை கொண்டதாக இருக்கும்பொழுது அந்த கா வந்து கேயா மாறிடும். இது ஒரு விதி. மறுபடியும் ஒரு வேற்றுமை உருபு வந்தால் இந்த காங்கிறது கேவா மாறிடும். அப்போ அதனுடைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம் வாங்க.
கோபால் கே ஹாத் மேம் கலம் ஹை. இங்கே கே ஒரு வேற்றுமை உருபு, இந்த மேம் ஒரு வேற்றுமை உருபு. இப்போ கோபால் கா ஹாத் மேம் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா இங்கே ஒரு வேற்றுமை உருபு வருது, அதனால் காரக் சின்னன்னு சொல்கிறது. அப்போ இந்த கா வந்து கேவா போயிடும். கோபால் கே ஹாத் மேம் கலம் ஹை, கோபாலனுடைய கையில் பேனா இருக்கிறது. ஓகே. ராதிகா கே லடுக்கே மைதான் மேம் கேல்தே ஹை. ராதிகாவினுடைய பையன்கள் மைதானத்தில் விளையாடுகிறார்கள். ராதிகாவின் பிள்ளைகள் மைதானத்தில் விளையாடுகிறார்கள். Radhika children are playing in the ground. Okay. Govind K பேட்டே K Govind K பேட்டே கோ ஏக் கிதாப் தோ. இங்கே ஒரு கோ வந்துருச்சு அவனுக்கு, அதனால் பேட்டே கே கோவிந்த் கே பேட்டே கோ ஏக் கிதாப் தோ. கோவிந்தனுடைய மகனுக்கு ஒரு புத்தகம் கொடு. Give a book to Govindan. தமிழில் இங்கிலீஷ்லாம் ஒன்றும் சேஞ்சஸே கிடையாது, ஹிந்தியில் மட்டும்தான். கோவிந்தனுடைய மகனுக்கு ஒரு புத்தகம் கொடு. கோவிந்த் கே பேட்டேக்கோ, உங்கள் ரெண்டு வேற்றுமை உருபு வருது, அதனால் இந்த கா வந்து கே ஆயிடுச்சு. ரவி கே ஸ்கூல் கே லடுக்கே காத்தே ஹைம். ரவி கே ஸ்கூல் கே லடுக்கே காத்தே ஹை, ப்ளூரல். ரவியினுடைய பள்ளி சிறுவர்கள் பாடுகிறார்கள். Ravi school children are singing. Ravi K school K லடுக்கே. படிச்சுக்கோங்க, தமிழ்லையும் இருக்குது இங்கிலீஷ்லையும் இருக்குது, மூன்று லாங்குவேஜையும் படிக்கலாம். जाह्नवी के पुत्र का नाम भीष्म है। जाह्नवी के पुत्र का नाम भीष्म है। ஜாஹ்னவியின் மகன் பெயர் பீஷ்மன். Jahnavi son's name is Bhishma. உறவு, உடலின் அங்கம், அசையா சொத்து, தலைமை பண்பினை குறிக்கும் பெயர்ச்சொல் முதலானவற்றை அது ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் சரி, ஒருமையாக இருந்தாலும் பன்மையாக இருந்தாலும் எப்பொழுதும் கே மட்டுமே பயன்படுத்த வேண்டும். Where we should use K அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு விதி கொடுத்துருக்காங்க. ஒரு இது ஒரு ரூல், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எதாக இருந்தாலும் சரி, உறவு, உணர்வு, அங்கம், பார்ட் ஆஃப் the பாடி எதுவாக இருந்தாலும் கே வரணும். நீங்கள் அப்படியே கண்ணை மூடி கே போட்டுடலாம். பேசும்போதும் சரி, எழுதும்போதும் சரி, எல்லாமே கே போட்டுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இன்னும் எதுக்கெல்லாம் கே வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா?
இப்போ ராம் கே தீன் பாய் ஹை. ராம் கே தீன் பாய் ஹை. அதாவது ஆல்வேஸ் யூஸ் along with relation ஆக சொல்லி ப்ராப்பர்ட்டி அதெல்லாம். ராம் கே தீன் பாய் ஹை, ராமனுக்கு மூன்று சகோதரர்கள் உள்ளன. தீன் பாய் ப்ளூரல், அதனால் கே வந்துருச்சு. ராம் ஒருமை தான், மூன்று சகோதரர்கள் ப்ளூரலுங்கிறதுனால ராம் கே. மோகன் கே ஏக் லடுக்கி ஹை. மோகன் கே ஏக் லடுக்கி ஹை. மோகனுக்கு ஒரு பெண் இருக்கிறாள். லடுக்கி, ஏக் லடுக்கி ஹை. ஓகே, ஒரு பெண் இருக்கிறார். மேரே கோயி பகன் நஹி. மேரே கோயி பகன் நஹி, எனக்கு எது சகோதரி யாரும் இல்லை. மேரே கோயி பகன் நஹி, இதெல்லாம் உறவுத்துறை சொல்கிறது, அதனால் கே. என்னடா இங்கே லடுக்கி தானே வருது, ஏன் கே போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உறவுகளை சொல்லும் பொழுது கே போடணும். மோகன் கே ஏக் லடுக்கி, மேரே கோயி பகன் நஹி. जानवरों की पूंछ होती है. जानवरों के पूंछ, पूंछना வால், जानवरों को के पूंछ होती है. இதெல்லாம் வந்து இந்த பார்ட் ஆஃப் the பாடி. जानवरों की पूंछ होती है, விலங்குகளுக்கு வால் உள்ளது. Animals have tail. Raju K தோ லடுக்கியா. இப்போ லடுக்கியா வர்றதுனால கீ தானே போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது உறவு முறையை சொல்வதனால ராஜு கே தோ லடுக்கியா, ராஜுவனுடைய இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள். ஓகே, சரி. அடுத்து வரும் பெயர்ச்சொல் பெண் பால் ஒருமையாக இருந்தாலும் பன்மையாக இருந்தாலும் கீ என்ற சொல்லை உபயோகப்படுத்த வேண்டும். தெரியுமா? கீ பெண்பால் ஒருமை பன்மை ரெண்டுக்கும் பன்மை வரும்போது கீ புள்ளி வச்சார். மாலா கி பஹன் லீலா ஹை. மாலா கி பஹன் லீலா ஹை. மாலாவினுடைய சகோதரி லீலா. மாலா சிஸ்டர் is Leela. கி பஹன். மாலாவும் பெண்பால் தான், ஆனால் பஹன் பெண்பால். ஷியாமா கி சக்கி வீணா ஹை. ஷியாமா கி சக்கின்னா ஃப்ரெண்டு, தோழி. ஷியாமா கி சக்கி வீணா ஹை. ஷியாமாவினுடைய தோழி வீணா. Shyama's friend is Veena. Narayan கி பத்னி லக்ஷ்மி ஹை. இங்கே பாருங்க, நல்லா புரியும். நாராயண் கி பத்னி லக்ஷ்மி ஹை. பத்னினா மனைவி. நாராயண் ஆண்பால் தான், ஆனால் பத்னி லக்ஷ்மி பெண்பால். நாராயணனுடைய மனைவி லக்ஷ்மி. Narayan's wife is Lakshmi. இப்படி தான் நீங்கள் கீ வந்து உபயோகப்படுத்தணும். ஓகேவா?
சீதா கி சாடி அச்சி ஹை. சீதா கி சாடி, சாடினா புடவை, சேலை. சீதாவினுடைய புடவை நல்லா இருக்கு. சாடி பெண்பால். எப்படி நீங்கள் ஆண்பால் பெண்பாலுங்கிறத உணர்ந்துக்கிறது இப்போ அக்செப்ட் the sentence அப்படின்னா, ஒரு பொதுவான விதி இருக்குது. ஆவல முடியல சொற்களெல்லாம் ஆண் பாலும், ஈல முடிய சொற்களெல்லாம் பெண் பாலுங்கிறது ஒரு பொதுவான விதி. அதுலேயும் சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது, அதை நான் அப்புறம் சொல்கிறேன் வரும்போது. சீதா கி சாடி அச்சி ஹை. சீதாவினுடைய புடவை நன்றாக இருக்கிறது. சீதா சாரி is fine. इसकी कलम का रंग क्या है? इसकी कलम का रंग क्या है? கலம் கா ரங் பேனாவினுடைய நிறம். இவனுடைய பேனாவின் நிறம் என்ன? What is the colour of his pen? ஓகேவா? ரங் ஆண்பால், அதனால் கா வந்துருச்சு. ராம் கி காடி தேஜ் சல்தி ஹை. ராம் கி காடி தேஜ் சல்தி ஹை. ராமனுடைய வண்டி வேகமாக செல்கிறது. Ram's vehicle goes fast. Uma Raman கி சோட்டி பகன் ஹை. உமா ராமன் கி சோட்டி பகன். சோட்டி பகன்னா தங்கச்சி, படி பகன்னா அக்கா. அதே மாதிரி சோட்டா பாயின்னா தம்பி, படா பாயின்னா அண்ணன். ஓகேவா? உமா ராமன் கி சோட்டி பகன் ஹை. ராமனுடைய தங்கை Uma. Raman's younger sister is Uma. Kamala Shiva கி படி பகன் ஹை. கமலா சிவா கி படி பகன் ஹை. கமலா சிவாவினுடைய அக்கா, படி பகன் அக்கா. Shiva's elder sister is Kamala. यह आपकी किताब है. यह आपकी किताब है. இது உங்களுடைய புத்தகம். புத்தகம் பெண்பால், அதனால் ஆப்கி. குத்தா கர்கி ரக்வாலி கர்த்தா ஹை. கர்கி குத்தா ஆண்பால் தான். கர்கி ரக்வாலி காவல் காக்குது, அதனால் கி ரக்வாலி கர்த்தா ஹை. நாய் வீட்டை காக்கிறது. Dog guard the house. Gopal கி காய் சஃபேத் ஹை. கோபால் கி காய் சஃபேத் ஹை. கோபாலனுடைய பசு வெள்ளையாக இருக்கிறது. கோபாலனுடைய பசு வெள்ளையாக இருக்கிறது. இது வந்து இது வரைக்கும் காக்கைக்கு வந்துச்சு. இன்னும் கூட எப்படி வரும், என்னுடைய உன்னுடைய அப்படின்னு வரும்போது எப்படி வருங்கிறத இங்கே போட்டிருக்காங்க இந்த லெசனில். இன்னும் தடவை பாருங்கள். மைம் ப்ளஸ் கா வரும்போது மேரா, My plus Ki Mary, my plus K Mere, hmm plus கா ஹமாரா, ஹம் ப்ளஸ் கி ஹமாரி, ஹம் ப்ளஸ் கே ஹமாரே, தும் ப்ளஸ் கா துமாரா. ஓகே, இந்த மாதிரி தான் வரும். உடைய அப்படிங்கிற Meaning இல் வரும்போது தும் ப்ளஸ் கா தும்ஹாரா, தும் ப்ளஸ் கி தும்ஹாரி, இப்படி தான் வரும் வேர்ட்ஸு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மைம்கா அப்படின்னு சொல்லக்கூடாது, மேரா, மேரி, தும்ஹாரா, தும்ஹாரி அப்படி. ஓகே, தும் ப்ளஸ் கே தும்ஹாரி உன்னுடைய, ஆ ப்ளஸ் கா ஆப்கா, ஆ ப்ளஸ் கா ஆப்கா, ஆ ப்ளஸ் கி ஆப்கி, ஆ ப்ளஸ் கே ஆப்கே உங்களுடைய, அதெல்லாம் வரும்போது அப்படியே ஆஸ் it is. இப்போ மேரா கர் என்னுடைய வீடு, நான் அப்படிங்கிறதுக்கும் கா வரும்போது என்னுடைய வீடு, மேரா கர் என்னுடைய வீடு, my house. Mera school என்னுடைய பள்ளிக்கூடம், my school. மேரா நாம் நடேசன் என்னுடைய பெயர் நடேசன். இப்படி நாம் என்னுடைய அப்படிங்கிறத எப்படி சொல்லணுங்கிறது புரிஞ்சுக்கணும். மேரா கர் படா ஹை என்னுடைய வீடு பெரியது. யஹ் மேரா பேட்டா ஹை இவன் என்னுடைய மகன். யஹ் மேரா பேட்டா high, he is my son. Bharat Mera Desh high, பாரதம் என்னுடைய தேசம், பாரதம் என்னுடைய தேசம். இந்தியா is my country அப்படிங்கிறாங்களே. மேரா சாத்தா பஹுத் சஸ்தா ஹை, மேரா சாத்தா, சாத்தானா கூட சஸ்தா மலிக மலிவானது. மேரா சாத்தா பஹுத் சஸ்தா ஹை என்னுடைய குடை மிகவும் மலிவானது. My umbrella is very cheap. ஓகேவா? என்ன விலை, சீப்பா காஸ்ட்லியா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, அதே தான். யஹ் மேரி கலம் ஹை இது என்னுடைய பேனா. ஏன்னா கலம் பெண்பால், அதனால் யஹ் மேரி கலம் ஹை அப்படின்னு வந்துருச்சு. இன்னும் பாருங்க என்ன இருக்கு. மேரி மா கோ புலாவோ கோ, மேரி மா கோ புலாவோ என்னுடைய அம்மாவை கூப்பிடு. Call my mother. Mary அல்மாரி மே கை கிதாபே ஹைம். மேரி அல்மாரி, அல்மாரி ஃபிமினைன் ஜெண்டர், அதனால் மேரி. மேரி அல்மாரி மேம் கை கிதாபே ஹைம் என்னுடைய அலமாரியில் நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன. வ மேரி லடுக்கி ஹை, ய மேரி லடுக்கி ஹை இவள் என்னுடைய பெண். மேரி பத்னி கா நாம் சங்கரி, மேரி பத்னி கா நாம், பத்னி பெண்பால், நாம் வந்து ஆண்பால். அப்போ என்ன சொல்லணும்?
மேரி பத்னி கா நாம் சங்கரி. என்னுடைய மனைவியின் பெயர் சங்கரி. தும்ஹாரா நாம் கியா ஹை? உன்னுடைய பெயர் என்ன? தும்ஹாரா நாம் கியா ஹை? உன்னுடைய பெயர் என்ன? தும்ஹாரா ஸ்கூல் கஹா ஹை? உன்னுடைய பள்ளிக்கூடம் எங்கே இருக்குது? இது மாதிரி மேரா தும்ஹாரா என்னுடைய உன்னுடைய எல்லாம் வரும்போது எப்படி வரணும்? தும்ஹாரி கலம் தோ. தும்ஹாரி கலம் தோ, உன்னுடைய பேனாவை கொடு. Give your pen. तुम्हारे पास कितने रुपये हैं? तुम्हारे पास कितने रुपये हैं? உன்னிடம் எவ்வளவு பணம் உள்ளது? How much money do you have? How much money do you have? तुम्हारी बहन क्या करती है? तुम्हारी बहन क्या पढ़ती है? உன்னுடைய சகோதரி என்ன படிக்கிறாள்? ஓகே, நார்மலாக நம்ம கேட்கறது. தும்ஹாரி கிதாப் லாவோ. தும்ஹாரி கிதாப் லாவோ, உன்னுடைய புத்தகத்தை கொண்டு வா. Bring your book. ஹமாரா பரிவார் படா ஹை. ஹமாரா பரிவார் படா ஹை. எங்களுடைய குடும்பம் பெரியது. எங்களுடைய குடும்பம் பெருசு, எங்கள் குடும்பம் ரொம்ப பெருசு அப்படி சொல்கிறோம் இல்லையா, அப்படிதான். தும்ஹாரி மா புலாத்தி ஹை. தும்ஹாரி மா புலாத்தி ஹை. தும்ஹாரி மா புலாத்தி, உன்னுடைய தாயார் கூப்பிடுகிறார். Your mother mother is calls you calls you அப்படி. இப்போ இந்த காக்கேக்கி மேரா தும்ஹாரா இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நல்லா பேசுகிறதுக்கும் படிக்கிறதுக்கும் எழுதி வச்சுக்கோங்க. நல்லா படித்து படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸ்போக்கன் லாங்குவேஜ் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இந்த பாடங்கள்லாம் புரிஞ்சுக்கலாம். எழுதிக்கோங்க. என்னுடைய இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த எபிசோடில் பார்க்குறேன். பாய்.